வணக்கங்க. நாம் எவ்வளவுதான் தன்னம்பிக்கையோடவும் நிதானத்தோடும் இருந்தாலும் சில சூழ்நிலைகள் எப்படி நம்மளை சூழ்நிலை கைதிகளாக மாற்றுது அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன கதை மூலம் பார்க்கலாங்க. ஒருவரிடத்துல மூன்று விதமான கோரிக்கைகள் வைக்கிறாங்க. இவற்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்தே ஆக வேண்டும் என்று. ஒன்று, ஒரு பச்சிளம் குழந்தையை கொல்வது. இரண்டாவது, பருவ மங்கையின் பெண்மையை களங்கப்படுத்துவது. மூன்றாவது, ஒரு பானை நிறைய கல் இருக்கு, அதை முழுவதும் குடித்து விடணும். இந்த மூன்றில் ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு வைத்த ஒரு கோரிக்கை. யோசிச்சு பாருங்க, என்ன செய்திருப்பார்? நீங்கள் நினைத்தது சரிதாங்க. அவரும் இந்த மூன்றாவது கோரிக்கையைத்தான் நிறைவேற்ற நினைத்தார். நல்லவர், நல்ல சிந்தையுடையவர், அதனால் அவ்வாறான முடிவை எடுத்தார். குழந்தையை கொல்வது கொடிய பாவம், அதனினும் பெண்மையை களங்கப்படுத்துவது அதனினும் மிகப்பெரிய பாவம் என்று நினைத்து அவர் கல் நிறைந்த இருக்கக்கூடிய அந்த பானை முழுதும் இருந்த கல்லை குடிக்க ஆயத்தமானார். அதை குடித்தும் விட்டார். அதன் பிறகு அவருடைய சிந்தை கலங்கி தான் என்ன நினைவில் இருக்கிறோம் என்பதை கூட அவர் மறந்து அந்த பெண்ணை களங்கப்படுத்த அவரது சிந்தை துடிக்கிறது. அதற்கு இடையூறாக இந்த குழந்தை அழுது கொண்டிருக்குது. உடனே என்ன செய்தார்? அந்த குழந்தையை கொன்று விட்டார். அந்த பெண்மையும் களங்கப்படுத்தி விட்டார். மது என்னும் மாய அரக்கன் உள்ளே சென்றதும் எவ்வளவு பெரிய மென்மனது நன்மனது படைத்தவராயினும் சிந்தை கலங்கி தாம் என்ன செய்கிறோம் என்று கூட தெரியாமல் செய்வதை இந்த ஒரு கதை மூலமாக நாம் உணர்ந்திருப்போம் இல்லைங்களா? இப்படித்தானே நடந்து கொண்டிருக்கிறது அனுதினமும். சம்பாதிக்கக்கூடிய காசுல குழந்தை, மனைவி, மக்கள் அப்படின்னு பாராம தினமும் கொண்டு போய் உங்களுடைய புத்தியையும் அடகு வச்சு எத்தனை குடும்பங்கள் இன்னும் பாழ்பட்டு கொண்டிருக்கிறது, எத்தனை மனைவி மக்கள் அழுது கொண்டிருக்கிறார்கள், எப்பொழுது நம் தந்தை திருந்துவார் என்று. அன்பு சகோதரர்களே, ஒரு சகோதரியின் வேண்டுகோள் இது. நீங்கள் அருந்தும் மதுவானது எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாயினும் அது விஷமே. உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்றுவிடும். உங்களை நம்பி வந்த மனைவி மக்களை பாருங்கள். நீங்கள் ஆசையாக பெற்றெடுத்த குழந்தைகளுக்கு கல்வி கொடுத்து வளர்ந்து பெரியவர்களானதும் வேலை வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்து அவர்களுக்கு குடும்பம் அமைத்து கொடுத்து அவர்களின் குழந்தை குட்டிகளை பார்த்து தாத்தா பாட்டிகளாக கொஞ்சி மகிழும் தருணத்திலும் நீங்கள் இருக்க வேண்டும். உங்கள் உடல் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமெனில் இந்த மதுவை விட்டொழியுங்கள். அந்த கொடிய அரக்கன் உங்களையும் கொன்று குடும்பத்தையும் பாழ்படுத்திவிடும். ஒரு சகோதரியின் வேண்டுகோள். சிவாய நம.